போன மாசம் agri இண்டெக்ஸ் போனப்பங்க மிளகு செடியை ஒரு 5 வாங்கிட்டு வந்தாங்க. அந்த செடியை வந்து ஒரு 20 நாட்கள் வந்து நடலைங்க. நம்ம வீட்டு தோட்டத்திலேயே நிழல்ல வச்சு அதை பாதுகாப்பு பண்ணிட்டு இருந்தோம். இப்பதாங்க அது Magizhvanamத்துல நடலாம்னு சொல்லி எடுத்துட்டு போனாங்க. அது வந்து நம்ம தோட்டத்துல ஏற்கனவே ஒரு 20 மகாகனிங்க டிம்பர் மரம் இருக்கு. அந்த மரம் வந்து நல்லா ஹைட் ஆயிடுச்சுங்க. அதுவுமே வந்து நம்ம ஈசாவில தாங்க வாங்கினோம். ஒரு செடி வந்து ரூ. 7 அப்படின்னு வாங்கினோங்க. அது கூடயே செம்மரமும் ஒரு 5 வாங்கினாங்க. அதுவும் ரூ. 7 தான். ஆனா நம்ம தோட்டத்துக்கு செம்மரம் என்னவோ செட் ஆகலைங்க. எல்லாம் காஞ்சிருச்சுங்க. ஒரு மரம் தான் இப்ப இருக்கு. ஆனா மகாகனி வந்து ரொம்ப நல்லா வருதுங்க. வச்சாவே நல்லா வேர் பிடிச்சி நல்லா வந்துருதுங்க. ஆனா நல்லா ஹைட்டாவும் போயிடுச்சுங்க. ஆனா வந்து இது பருமன் மட்டும் இன்னும் வரல. இனிமேல் தான் பருமன் ஆகுமா என்னன்னு தெரியல. சரி, இந்த மகாகனிலேயே கொடி மிளகு வாங்கி ஏத்தி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தாங்க போனோம். அங்க வந்து செடி மிளகு நிறைய இருந்ததுங்க. எல்லாம் மிளகோடையே இருந்தது. சரி, நம்மளுக்கு பறிக்கிறதுக்கு அது ரொம்ப ஈஸியேன்னு சொல்லிட்டு செடி மிளகே ஒரு 5 செடி வாங்கிட்டு வந்துட்டாங்க. வந்து தோட்டத்துல நடலாம்னு சொல்லி நட்டுக்கிட்டு இருந்தாங்க. நடும்போது பக்கத்து தோட்டத்துக்காரங்க எதர்ச்சியா வந்தவங்க, இந்தாங்க நாங்க கொல்லிமலை போயிருந்தோம், கொடி மிளகு செடி கிடைச்சது, இந்தாங்க 2 செடி நீங்க வைங்கன்னு சொல்லிட்டு அந்த செடி கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்கங்க. இப்ப நம்ம தோட்டத்துல மொத்தம் ஒரு 7 செடி இருக்குங்க. 5 செடி மிளகும் 2 கொடி மிளகும் ஒரே மாதிரி தாங்க இருக்கு பாக்குறதுக்கு. வச்சிருக்கோம், பார்க்கலாங்க. எது வந்து அதிக ஈல்டு கொடுக்குது என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதெல்லாம் வரப்போற வீடியோல பார்க்கலாம். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.